வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகு ஒரு குழப்பமான நிலையில் கட்சிகளை குழம்ப வைத்து மக்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றிய இடங்கள் மொத்தம் இருநூற்று தொண்ணூற்றி ரெண்டு. இதில் பாஜக மட்டும் தனியாக இருநூற்றி நாற்பது, தெலுங்கு தேசம் பதினாறு, ஐக்கிய ஜனதாதளம் பனிரெண்டு, ஷிண்டே தலைமையிலான சிவசேனா ஏழு, ராம்விலாஸ் பஸ்வானின் லோக் ஜனசக்தி ஐந்து, மதசார்பற்ற ஜனதாதளம் இரண்டு, ஜனசேனை இரண்டு, ராஷ்டிரிய லோக்தளம் இரண்டு, தேசியவாத காங்கிரஸ் ஒன்று, ஐக்கிய மக்கள் கட்சி லிபரல் ஒன்று, அசாம் கணபரிஷத் ஒன்று, அப்னாதளம் ஒன்று, ஜார்க்கண்ட் மாணவர் சங்கம் ஒன்று, மதசார்பற்ற இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ஒன்று என மொத்தம் இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடங்களை கைப்பற்றியுள்ளது என்டிஏ கூட்டணி. இது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலோடு ஒப்பிட்டால் பாஜக மட்டும் முன்னூற்று மூன்று இடங்களை கைப்பற்றியிருந்தது. இதில் இப்போது வாங்கியுள்ள இருநூற்று நாற்பதை கழித்தால் சரியாக அறுபத்தி மூன்று இடங்களை பாஜக இழந்துள்ளது. அதேபோல் கூட்டணியோடு கணக்கிட்டால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றியிருந்தன. இதில் இருநூற்று தொண்ணூத்தி ரெண்டை கழித்தால் அறுபது இடங்களை என்டிஏ கூட்டணி இழந்துள்ளது. மத்திய பிரதேசம் மற்றும் ஒடிசா ஆகிய மாநிலங்களில்தான் இந்த கூட்டணி மொத்தமாக வெற்றி பெற்றுள்ளது. ஒடிசாவில் இனவெறி அரசியலை நடத்தி அதில் வெற்றி பெற்றது. இதுவரை மத அரசியல் செய்து வந்த மோடி இப்போது இன அரசியலும் செய்ய ஆரம்பித்து விட்டார். அதில் வெற்றியும் கண்டுள்ளார். ஆனால் ராமர் கோவில் என்று பேசப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட பாதி இடங்களை இழந்துள்ளது பாஜக. உத்தரப்பிரதேசத்தில் இந்த அளவுக்கு வீழ்ச்சியடைந்ததற்கு காரணம் புல்டோசர் யோகிதான் என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோரை என்கவுண்டரில் கொல்லப்பட்டதாகவும் பல வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த தோல்விக்கு இதுவே காரணமாகவும் உள்ளது. இதைவிட வேடிக்கை என்னவென்றால், இவர்கள் ராமர் கோவில் கட்டிய தொகுதியிலேயே பாஜக தோற்றுள்ளதை பார்க்கும்போது ராமர் கோவில் மக்களிடத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்பதையே காட்டுகிறது. ஆனால் அந்த ராமர் கோவிலை வைத்து மோடி செய்த அரசியல் வடநாட்டு மக்களையே வெறுப்படைய வைத்துள்ளது. எனவே இனிமேல் இவர்களின் ராம அரசியல் எடுபடாது என்பதையே இது காட்டுகிறது. பாஜகவின் முக்கிய கொள்கைகளில் ஒன்றான ராமர் கோவில் கட்டியாகிவிட்டது. இதற்கு முன்பு வரை ராமர் கோவில் கட்டாமல் இருக்கவே அதை வைத்து அரசியல் செய்தது பாஜக.
இப்போது கோவில் கட்டப்பட்டு விட்டதால் இனிமேல் இதை வைத்து அரசியல் செய்ய முடியாத அவல நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டுள்ளது. இப்போது சமூக வலைத்தளங்களில் ஒரு காணொளி வேகமாக பரவி வருகிறது. அதாவது சந்திரபாபு நாயுடுவை வலிய அழைத்து இருக்கையில் அமர வைப்பது போன்ற காட்சி அது. இதே சந்திரபாபு எட்டு மாதத்திற்கு முன்பு மோடியை சந்திக்க நேரம் கேட்டு அவர் காக்க வைக்கப்பட்டு இறுதியில் நேரம் ஒதுக்காமல் அவரை திருப்பி அனுப்பினார்கள். ஆனால் காலம் விசித்திரமானது என்பதை இப்போது மீண்டும் மெய்ப்பித்துள்ளது. காரணம், மோடி எந்த மனிதரை உதாசீனப்படுத்தினாரோ அந்த மனிதரையே மோடியே வலுக்கட்டாயமாக இழுத்து வை அமர வைக்கும் காட்சி புறநானூற்று பாடலுக்கு பொருளுரையாக அமைந்தது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று தொடங்கும் அந்த பாடலின் இறுதியில் பெரியோரை வியத்தலும் இளமி, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்று முடியும். வள்ளுவர் கூட உருவு கண்டு இகழாமை வேண்டும் என்பார். சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் என்பது தமிழ் பழமொழிகளுள் ஒன்று. மோடியின் இந்த செயல்பாடுகளை பார்க்கும்போது மேற்கண்ட செய்திகள் எல்லாம் நினைவுக்கு வந்து போயின. மோடி இந்த தேர்தலில் பேசிய வெறுப்பு பேச்சை போல் இதுவரை இந்தியாவை ஆண்ட எந்த பிரதமரும் பேசியதில்லை. தான் ஒரு பிரதமர், இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தான் இந்திய மக்கள் அனைவருக்கும் பொதுவானவர் என்ற சிந்தனையெல்லாம் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் மீது வெறுப்பு பேச்சையே மூச்சாக கொண்டு முழங்கினார். துணைக்கு அமித்ஷாவும் சேர்ந்து கொண்டார். இப்போது மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக முயற்சி செய்கிறார். ஆனால் மோடி பிரதமர் ஆவதற்கு வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. ஒருவேளை பிரதமராக பதவியேற்றால் அவர் நீண்ட நாட்கள் அந்த பதவியில் நீடிக்க மாட்டார். மேலும் மோடி முதன்முறையாக பதவிக்கு வந்தபோது அவருக்கு சீனியரான அத்வானியின் எழுபத்தி ஐந்து வயதை காரணம் காட்டி அவரை ஓரங்கட்டினார். ஆனால் இப்போது மோடி இரண்டு ஆண்டுகளில் எழுபத்தைந்து வயதை தொடப்போகிறார். இப்போது மோடிக்கு வயதாகிவிட்டது. எனவே அவர் பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று இதே பாஜகவிலிருந்து கலக குரல் கட்டாயம் எழும். ஏற்கனவே சுப்பிரமணியன் சாமி நீண்ட நாட்களாக மோடியை எதிர்த்து பேசி வந்தார். இனிமேல் மற்றவர்களும் பேச ஆரம்பிப்பார்கள். ஒரு கட்டத்தில் மோடி பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் ஆணவத்தின் அடிநாதமாகவே இருந்தது. காங்கிரஸ் இல்லாத இந்தியா, எதிர்கட்சிகளே இல்லாத பாராளுமன்றம் என்றெல்லாம் தானே ராஜா தானே மந்திரி போல் பேசினார், நடந்தும் கொண்டார்.
கடந்த காலங்களில் நிம்மதியாக ஆட்சியாண்டு தான் தோன்றித்தனமாக தான் கண்டதே கோலம், தான் வைத்ததே சட்டம், என் பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது என்றெல்லாம் அதிரடி காட்டிய மோடி இனிமேல் பல் பிடுங்கப்பட்ட பாம்பாக அடங்கி போவார். சில நேரத்தில் மோடி படம் எடுத்து ஆட முயன்றால் ஆதரவு கோல் கொண்டு படத்தின் மீது ரெண்டு தட்டு தட்டுவார்கள் மோடியை ஆதரிக்கும் ஆதரவு கட்சியினர். எனவே மோடிக்கு ஒரு சூழலை உருவாக்கி, எனக்கு கோவில் கட்டிய நீ இதையும் அனுபவி, அப்போதுதான் கடந்த பத்தாண்டுகளில் அப்பாவிகள் பட்ட கஷ்டம் என்னவென்று உனக்கு தெரியும் என்று அந்த ராமரே ஒரு சோதனையை வைத்துள்ளார். இந்த தேர்தலில் காங்கிரஸ் தொண்ணூத்தி ஒன்பது இடங்களையும், சமாஜ்வாடி முப்பத்தேழு இடங்களையும், திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தி ஒன்பது இடங்களையும், திமுக இருபத்தி ரெண்டு இடங்களையும், உத்தரவ் தாக்கரேவின் சிவசேனை ஒன்பது இடங்களையும், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் எட்டு இடங்களையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நான்கு இடங்களையும், ராஷ்டிரிய ஜனதாதளம் நான்கு இடங்களையும், ஆம் ஆத்மி மூன்று இடங்களையும், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மூன்று இடங்களையும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மூன்று இடங்களையும், இந்திய கம்யூனிஸ்ட் இரண்டு இடங்களையும், விடுதலை சிறுத்தைகள் இரண்டு இடங்களையும், ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி இரண்டு இடங்களையும், கேரள காங்கிரஸ் ஓரிடத்தையும், மதிமுக ஓரிடத்தையும், புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சி ஓரிடத்தையும், ராஷ்டிரிய லோக் கட்சி ஓரிடத்தையும், பாரதிய ஆதிவாசி கட்சி ஓரிடத்தையும் பெற்று இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களை எதிர்க்கட்சியினர் கைப்பற்றி மோடிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தார்கள் இந்திய மக்கள். இவை மட்டுமல்லாமல் இரண்டு அணிகளிலும் சேராமல் தனித்து போட்டியிட்ட கட்சிகளில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் நான்கு இடங்களையும், ஏ I M I M கட்சி ஓரிடத்தையும், சிரோன்மணி அகாலிதளம் ஓரிடத்தையும், ஜோரவ் மக்கள் கட்சி ஓரிடத்தையும், சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா ஓரிடத்தையும், மக்கள் தோழர் கட்சி ஓரிடத்தையும், ஆசாத் ஜமாத் கட்சி ஓரிடத்தையும் மற்றும் இந்தியா முழுமையிலும் ஏழு சுயேட்சை வேட்பாளர்களும் வெற்றி பெற்றுள்ளனர். எனவே கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சிக்கு எதிராக வீசிய அலையாகவே இதனை நாம் பார்க்கலாம். காங்கிரஸ் இன்னும் சற்று கூடுதலாக கூட்டணிக்கு கவனம் செலுத்தியிருந்தால் பாஜகவை வீழ்த்தியிருக்க முடியும். பாஜக ஒன்றும் வீழ்த்த முடியாத கட்சி அல்ல என்பதை இந்த தேர்தல் மூலம் மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதுவே பாஜகவுக்கு ஏற்பட்ட தோல்வியாக கருதலாம்.